ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிந்து பைரவி என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட்டும் எப்பவும் போல் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். காயத்ரியை பொண்ணு பார்க்கறதுக்காக மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எல்லாம் வந்திருக்காங்க. காயத்ரியை பைரவியும் சிந்துவும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவுமே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை ரொம்ப அழகாக இருக்காங்க, பைரவி அழகான மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க அப்படின்னு இந்த ஏற்பாடெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கெட்டு இன்னொரு பக்கெட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா மகா வந்து எசைக்கு அவங்க தம்பி இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட வந்து வழக்கம் போல் பயங்கரமான திட்டம்லாம் போடுறாங்க. அதாவது வந்து ஒரு பக்கெட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆறுமுகம் வந்து ஏதாவது கொலை கேஸில் போயிடுவாங்க, இந்த பக்கெட்டு பைரவி விட்டுட்டு போயிடுவாங்க, அதில் வந்து அன்னபூர்ணி வந்து இறந்து போயிடுவாங்க, நீ மட்டும் எப்படியாவது இப்போ வந்து காயத்ரியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா மொத்த சொத்தும் நம்ம வந்து ஆண்டு அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் மகா செம்மையாக நடிக்கிறாங்க, பட்டாசாக நடிக்கிறாங்க. ஒவ்வொரு ரியாக்ஷனாக இருக்கட்டும், அந்த பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், பட்டாசாக நடிக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். இந்த சீரியலில் எல்லாருமே ரொம்பவுமே சூப்பராக நடிக்கிறாங்க, யதார்த்தமாகவும் நடிக்கிறாங்க. அப்புறம் கடைசியில் பார்த்தா எசைக்கு மனசில் ஒரு ஆசையை போட்டு விட்டு அங்கேருந்து மகா கிளம்பிடுறாங்க. நான் இந்த கல்யாணத்தை நடக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் உட்காந்துருக்காங்க. இப்போ மாப்பிள்ளை வீட்டில் இருந்து பார்த்தோம் அப்படின்னா பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. பொண்ணும் பார்த்தோம் அப்படின்னா மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மாப்பிள்ளை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி மகா ஆரம்பிக்கிறாங்க. அப்பையிலேருந்து ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி தான் இருபதாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறாங்க, சின்ன வீடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ மூச்சை போட்டு பார்க்குறாங்க. ஆனாலும் பார்த்தோம்னா கடைசி வரைக்கும் மாப்பிள்ளையோட அப்பாவும் வந்து அதுக்கு சமமாக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தோம்னா மாப்பிள்ளையை வீட்டோட மாப்பிள்ளையை அமுச்சு வைங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. அதுக்கு அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா காயத்ரி கடைசியாக பேசி முடிச்சு வைக்கிறாங்க. ஏன்னா இதுவே இன்றைக்கான எபிசோடில் ரொம்ப நேரம் பேசிடுறாங்க. இப்போ காயத்ரி என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கு, மாப்பிள்ளையோட குடும்பம் பிடிச்சிருக்கு, அதனால் யார் எதுவும் பேசாதீங்க மாதிரி காயத்ரி சொல்லிடுறாங்க. அடுத்து அன்னபூர்ணி சொல்லவா வேணாம், கட்டையில போட்டுறாங்க டகால்னு. காயத்ரி சொல்லிட்டாங்க, இனிமேல் யாரும் எதுவும் பேச வேணாம், நீங்கள் பூ வச்சு கொடுங்கங்கிறாங்க. பூ வைக்கிறாங்க. உடனே நம்ம கல்யாணம் ஏற்பாடும் பண்ணிடலாம், சிம்பிளாக பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே சூப்பராக பேசி முடிச்சிடுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் மகா அப்படியே மைண்ட் வாய்ஸில் செம்மையாக ஒரு வில்லத்தனை பேச்சு பேசுகிறாங்க. எப்படி இருந்தாலும் இந்த கல்யாணம் நடக்க விட மாட்டேன், என் தம்பி எசக்கி தான் காயத்ரி கழுத்தில் தாலி கட்டுவான் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சூப்பராக ஒரு நடிப்பை போடுறாங்க. இந்த பக்கத்து எசக்கியும் வந்து அஜோஜோ நமக்கு எல்லாம் நடக்க போகுதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேராசையோடு அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனால் அந்த அவங்களோட ரியாக்ஷனு பேச்சு அதெல்லாம் எப்பயும் எபிசோடில் பேசுறது நிறையா இருக்கும். இன்றைக்கான எபிசோடில் எல்லாமே அந்த ஒரு ரியாக்ஷன் தான் சூப்பராக இருந்துச்சு. அடுத்து பார்த்தா நம்ம பப்ளியா பப்ளி பாயோட காமெடி தான். அடுத்து பார்த்தோம்னா ஆறுமுகம் ரூமில் பைரவி இருக்காங்க. ஒரு பாக்ஸில் முத்து மாலை இருக்குது. எங்கள் அப்பாட்ட கேட்டு எனக்கு முத்து மாலை பிடிக்கும், நீ வாங்கிட்டு வந்து வச்சிருக்கியா, எப்படி பண்ணாலும் நான் உன்னை வந்து ஏற்றுக்க மாட்டேன், நீ பண்ண துரோகம் அப்படின்னு சொல்லி வழக்கம் போல் நம்ம பைரவி படபடன்னு பேசிட்டு அதை எடுத்து குப்பை தொட்டியில் போட்டுறாங்க. நம்ம பப்ளி பாய் ஆறுமுகம் வந்து எங்கே முத்து மாலையை காணான்னு கேட்டதுக்கப்புறம் நீ என்னெல்லாம் வாங்கி கொடுத்தா ஆகும்னு சொல்லி எல்லாம் பேசிவிட்டு, இல்லை நீ வாங்கி கொடுத்ததுனால நான் உன்னை ஏற்றுக்குவேன்னு நினைக்கிறியா, அதெல்லாம் ஒரு காலம் முடியாதுன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. காயத்ரி வராங்க. எங்கண்ணே நான் முத்து மாலை வாங்கிட்டு வர சொன்னேன் எங்கண்ணே அப்படின்னு கேட்கும்போது தான் இப்போ பைரவி நினைக்கிறாங்க, ஆஹா நம்ம அவசரத்தில் எடுத்து அதை குப்பத்தொட்டியில் போட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் அப்படியே சமாளிச்சு நீ போ காயத்ரி நான் எடுத்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பைரவி யோசிக்கிறாங்க. அதோட இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு. அடுத்து ஒரு சூப்பரான ஒரு ப்ரொமோவும் கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.